தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க. ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலயா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை, தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு, வாங்கி கொடுத்த பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகளை, எதிரிகள் வந்தா எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார பாராட்ட வேண்டியது? பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
மதிப்பிற்குரிய செல்லூர் ராஜு அவர்களே, உங்களை மதிப்பிற்குரிய சொல்கிறது கூட வந்துட்டு நீங்கள் ஒர்த்து கிடையாது. தர்மாகோல் புகழ் செல்லூர் ராஜு அவர்களே, உங்களுடைய இந்த பேட்டி கேட்டு முன்னாள் இராணுவ வீரர், இந்நாள் இராணுவ வீரர் எல்லாருக்கும் வந்துட்டு அப்படியே ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள்லாம் வந்துட்டு இந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு அமைச்சர்களாக வந்து பதவி வகிச்சிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த பேசிக்கு நாலேஜ் கூட கிடையாது. இராணுவ வீரர்கள் போரில் வந்துட்டு அவங்களுடைய வேலை என்ன, அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்க, போரில் வந்துட்டு சண்டையாக போட்டாங்கன்ட்டு. இராணுவ வீரர் சண்டை போடாமன்னா நீ உங்கள் ஒப்பனும் உங்கள் பிள்ளையுமா போய் சண்டை போட்டீங்க. யார் சண்டை போட்டது? யார் உயிர் இருந்தது? அங்கே பாகிஸ்தான் உள்ளே புகுந்து போரிட்டு அந்த இதை வந்து குண்டு போட்டு வெளியே வந்தது யார்? நான் வந்துட்டு இதை வந்துட்டு அங்கீகரிக்கிறேன். அதாவது இந்திய அரசாங்கம் அதை மீறி இராணுவ வீரர்களால் கண்டிப்பாக ஒன்றுமே செய்ய முடியாது. இராணுவ வீரர்கள் வந்துட்டு இந்திய அரசாங்கத்தோடைய ஒரு அங்கம். அந்த காலகட்டத்தில் போரின் போது அது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அந்த பிரதாம் பிரதமர், அந்த குடியரசுத் தலைவர் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்துட்டு இராணுவம் கேட்கும், அதை தான் செய்யும். இந்த அடிப்படை அறிவு கூட கிடையாது உங்களுக்கு. இராணுவ வீரரை பாராட்டினாங்கன்னா அந்த அரசை நடத்தக்கூடிய அந்த பொறுப்புமிக்க பிரதமர், குடியரசுத் தலைவருக்கு தான் அந்த முழு பாராட்டும் போய் சேரும். இராணுவ வீரரை பாராட்டுறாங்கன்னா அது பிரதமராக பாராட்டின மாதிரி தான் அர்த்தம். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத வந்து இராணுவ வீரர்களை கொச்சப்படுத்தும் விதமாக, கேவலப்படுத்தும் விதமாக உங்களுடைய பேட்டி ரொம்ப மனசை ரொம்ப புண்படுத்துச்சு. உங்களை எல்லாம் வந்துட்டு இன்னமும் இந்த மக்கள் நம்பி ஓட்டு போடுறாங்க பாரு, அதை நினைக்கும் போது தான் வேதனையாக இருக்குது. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களுடைய இந்த பேட்டியை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நன்றி.